சற்று முன் திமுகவில் இணைந்தார் காளியம்மாள். ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, கடும் அதிர்ச்சியில் சீமான். அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது கட்சியின் உறுப்பினர் காளியம்மாள் குறித்து பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களை சந்தித்துள்ளது. கட்சியினர் இடையே விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. இதற்கு காரணம் காளியம்மாள் கொடுக்கும் ரியாக்ஷன் என்பதுதான் ஹைலைட்டே. அதாவது சமீபத்தில் வெளியான ஆடியோ ஒன்றில் சீமான் காளியம்மாளை விமர்சனம் செய்வது போல் ஆடியோ இருந்தது. அதில் காளியம்மாளை எல்லாம் தட்டிவிடலாம், அவர் பெரிய ஆள் இல்லை, அவர் ஒரு பிசுறு, காளியம்மாள் எல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அவள் எல்லாம் வெறும் பிசுறு, அவ்வளவுதான், இப்போது வந்துவிட்டு ஆடிக்கொண்டு இருக்கிறாள், அவள் வளரக்கூடாது என்று சீமான் பேசுவது போன்ற ஆடியோ வெளியானது. ஆனால் இந்த விவகாரத்தில் ஆடியோ வெளியான சமீபத்தில் இதை நாம் தமிழர் பலர் மறுத்தனர். அதாவது இதை சீமான் பேசவில்லை என்று கூறி மறுத்தனர். இது ஏஐ என்று கூட விளக்கம் கொடுத்தனர். ஏஐ எப்படி இப்படியெல்லாம் ஆடியோ உருவாக்கலாம் என்றனர். மேலும் இது சீமானின் பேச்சு கிடையாது என்று கடுமையான பதில் விவாதம் வைத்தனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் காளியம்மாளை அநாகரிகமாக பேசியது பற்றி அந்த ஆடியோக்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விளக்கமளித்துள்ளார். நாம் தமிழர் கஷ்டப்பட்டு மறுக்க சீமான் தான் பேசினேன் என்பதை ஒப்புக்கொண்டார். அதாவது பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய சீமான் திடீரென அந்த வெண்ணிகளுக்கு காளியம்மாள் மீது பாசம் ஏன், அவள் மயிலாடுதுறையில் போட்டியிட்டவள் தானே, அப்போதே அவளை ஜெயிக்க விட வேண்டியதானே, வெண்ணிகளா அப்போது ஏன் ஓட்டு போடவில்லை என்று கூறினார் சீமான். இது இப்படி இருக்க காளியம்மாள் இதுவரை எதுவும் பேசவில்லை. காளியம்மாள் எந்த மறுப்போ எதிர்ப்போ தெரிவிக்கவில்லை. பொதுவாக கடுமையான விமர்சனங்களுக்கு அதுவே பதிலடி தரும் காளியம்மாள் இந்த முறை அமைதியாக உள்ளார். கட்சியில் சீமானுக்கு அடுத்த பெரிய புகழ் கொண்டவர் காளியம்மாள். இவர் கட்சி நிர்வாகிகள் மக்களிடையே பிரபலமாக உள்ளார். அதோடு ஊடகங்களிலும் அடிக்கடி வருகிறார். இப்படி இருக்க கட்சியின் முக்கிய உறுப்பினரை இதன் ஒருங்கிணைப்பாளர் இப்படி மோசமாக பேசியது கடுமையான கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. மேலும் இந்த நிலையில் சீமானின் இந்த மோசமான பேச்சால் காளியம்மாள் விரைவில் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்காக ஸ்டாலினை அவர்கள் நேரில் சந்தித்து விரைவில் காளியம்மாள் திமுகவில் இணைவார் என்றும் தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கான ஸ்டாலின் முக்கிய பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்தது. இந்த தகவல் சீமானை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.